ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராஜ்மா பிரியாணி செய்யலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். பட்டை, லவங்கம், கல்பாசி, அன்னாச்சி பூ, இலை இதெல்லாம் 2 ஏலக்காய் இதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புதினா மல்லி சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4 ஸ்பூன் சேர்க்குறேன். நான் 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு செய்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு கூடவே சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 100 ml தயிர் சேர்த்துக்கலாம். இதில் ராஜ்மாவை ஊற வச்சு 2 விசில் குக்கரில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் கழுவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதால் 2 கப் அரிசி போட்டிருக்கேன். 3 கப் தண்ணி வச்சுக்கலாம். உப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு லைட்டாக தொண்டைக்கு உரைக்கிற அளவுக்கு இருக்கணும். கொதிச்சிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ராஜ்மா பிரியாணி. பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. கூடவே கத்திரிக்காயும் தயிர் பச்சடியும் வச்சுருக்கேன்.